வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாட்கள் ஆக ஆக நம்ம பதிவுக்கு வந்து ஆதரவும் எதிர்பார்ப்பும் அதிகமாயிட்டே இருக்குது. உண்மையை சொல்லணும்னா எல்லாருமே இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து அந்தந்த வாரம் அந்தந்த ராசிக்கான பலன்களை இப்போ கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஐயா என் ராசிக்கு என்ன சொல்லலை, ஐயா என்னுடைய ராசிக்கு என்ன சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப்பில் உரிமையாக கேட்டுட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக, உங்களுடைய ஒரு நல்ல சொந்த பந்தமாக நினச்சி நான் வந்து உங்களுக்கு உங்கள் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து கொடுத்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதை இங்கே வாழ்க்கையில் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்குமே நிச்சயமாக கடவுள் வந்து ஒரு நல்ல எதிர்காலத்தை வச்சுருக்கார். அதை முதல்ல நம்ப நம்பணும். நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் உங்களுக்கான நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நம்பினீங்கன்னா தான் அது நடக்குமே. ஏன்னா ஆரம்பமே நம்ம தான். நம்மளே ஆரம்பத்தில் ஒரு முட்டுக்கட்டையை போட்டு எனக்கு எதுவும் நடக்காதுன்னு நினச்சிட்டோம்னா அப்புறம் எப்படி பின்னாடி பின்வரும் காலங்களில் எப்படி நல்லதை நம்மளால் அடைய முடியும்? ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிவிட்டு நான் இப்போ அடுத்து இந்த பதிவுக்கான பலன்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே நல்ல ஒரு மாற்றத்தையும் அதிர்வலைகளும் உருவாக்கிச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளிலும் வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் பயன்படுத்தி பார்த்துட்டு, ஐயா பயன்படுத்தினதுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் வந்துச்சுங்க, எங்களுக்கு ஆர்டர் வராமல் இருந்தது, திடீர்னு ஆர்டர் வர ஆரம்பிச்சுது, நல்ல மாற்றங்கள் தெரியுதுன்னு சொல்லி பலரும் உங்களுடைய ரிவ்யூ நீங்கள் அனுப்பிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக ரிவ்யூ எல்லாமே ஒரு வீடியோவில் பார்ப்போம். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வாட்ஸ்அப் நம்பர் இதான் nine three four five three nine seven nine six seven. கண் கண் திருஷ்டி கற்பூரம் வேணும்னாலும் இதே நம்பருக்கே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன, இந்த மாதம் எப்படி, இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மிதுன ராசிக்காரங்க யார், எப்படிப்பட்டவர்கள்? ஐயா இந்த ராசிக்காரர்களில் மேலே வர முடியாமல் தவிப்பவர்கள் யார் அப்படின்னா நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்க. மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள் மிதுன ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் நினச்ச இலக்கை அடையவே முடியாது, தடுமாறிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா இன்னொருத்தரை சார்ந்து இருப்பதால் உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு, உங்களுடைய அந்த வேகத்திற்கு யாரும் ஈடு கொடுத்து வரமாட்டாங்க. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, கூட சேர்ந்த நபர் இன்னொன்று நினைப்பாங்க. இதனால தான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க அவங்க நினச்ச இடத்த அடைய முடியாமல் தவிக்கிறாங்க. அந்த வகையில் அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இவர்களை முழுமையாக நம்பி இருக்கு அப்படின்னு இருந்தால் இந்த ராசிக்காரங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க. இதே மற்றவர்களை நம்பி இருக்கு, இப்போ இதே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்கன்னா அது வேறு, அது நீங்கள் வந்து பணம் தர்றீங்க, சம்பளம் தர்றீங்க, அவங்க வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்பிக்கையின் பேரில் நீங்கள் யார் யாரெல்லாம் பெரும்பாலும் நம்பி நீங்கள் பக்கத்தில் சேர்த்துறீங்களோ அவர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவர்களால் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகாத சில சூழ்நிலைகளை பார்த்துருப்பீங்க லைஃப்பில். சரிங்களா? அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிசாரம் என்கின்ற முறையில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வர அக்டோபர் பதினா பதினெட்டாம் தேதி வர அக்டோபர் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஐம்பது நாட்களுக்கு கடகராசியில் உச்சம் என்கின்ற நிலையை அடைந்து அடைந்து பலன்களை கொடுக்க இருக்கார். சரிங்களா? இது வரைக்கும் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு எல்லாமே இனி மிதுன ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக இனி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடப்பதை பார்ப்பீங்க. கடந்த சில மாதங்களில் உங்களுடைய தாய் தந்தையின் உடல்நிலையில் குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க, மருத்துவ செலவுகள் பண்ணியிருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்கள் தாய் தந்தையின் உடல் நலனில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் அதிகமாக பார்க்குறப்ப ஒரு சில விஷயங்கள் உன் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுது எல்லாத்துக்கும். என்னன்னா, ஐயா மிதுன ராசிக்கார நண்பர்களே, ஒருத்தர்கிட்ட இந்த விஷயம் பண்ணுனா இது நமக்கு கிடைக்கணும் எதையுமே எதிர்பார்த்து உங்கள் லைஃப்பில் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு நான் தெளி நான் தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. எதையாவது எதிர்பார்த்து யாருக்கிட்டையாவது நீங்கள் பழகுனீங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு அதை எதிர்பார்த்ததே கிடைக்காது. அங்கே அதுக்கு மாறாத சில விஷயங்கள் நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பொறுத்த அளவுக்கு உங்கள் கடமைகளை மட்டும் நீங்கள் சரியாக செய்யணும்னு நினச்சிருங்க. அங்கேருந்து ரிட்டன் உங்களுக்கு வருதான்றதை தயவு செஞ்சு யோசிச்சிடாதீங்க. அது நிறைய பேர்த்துக்கு அது அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு. அதாவது இதை பண்ணுனா இது கிடைக்கும், இதை செஞ்சால் இதை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதே இல்லை. அப்போ உன்னை எதிர்பார்த்து செய்யக்கூடிய நபர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு முழுமையடையாமல் போயிடுது. இதே எதையே எதிர்பார்க்காம அவர்கள் உங்களுக்கு எதிரான நபர்களாகவே இருந்தாலும் உங்கள் கடமையை நீங்கள் செய்யணும்னு போய் நின்று பண்ணீங்கன்னா இறைவனுடைய அருளால் நீங்கள் கேட்காத பல வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது இந்த ராசிக்காரர்களுக்கான ஒரு ரகசிய வழிமுறைன்னே சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிடுறாங்க. எதையுமே யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்காதீங்க. அதே போல் எங்கேயாவது ஒரு தவறு நடக்குது, அந்த தவறை நமக்கு தெரிஞ்சவங்க செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட போய் அதை தட்டி கேட்டால் அவங்க மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் கிடைக்காம போயிரும்னு எங்கேயும் உங்களுக்கு தெரிந்த தவறுகளை தட்டி கேட்காம இருந்துடாதீங்க. இதுவும் மிதுன ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம், யாராக இருந்தாலும் சரி, எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு தவறு செய்கிறாங்கன்னா நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக நின்று நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசணும். அது அதனால் அவங்க கோச்சுக்கிட்டாலும் சரி, உங்களை அதுக்கு மேலே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாலும் சரி, அவங்க மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஆதாயங்கள் வராமல் போனாலும் சரி, ஆனால் எங்கேயாவது தப்புன்னா நீங்கள் உடனே தட்டி கேட்கணும் கேட்கணும் அட்லீஸ்ட் உங்கள் எதிர்ப்பையாவது தெரிவிக்கணும். இல்லை இவங்களை போய் கேட்டால் கோச்சுக்குவாங்க, இவங்க மூலமாக நடக்கிற வேலையெல்லாம் ஸ்டாப் ஆயிரும் நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு கடைசியாக நீங்களும் ஒரு வகையில் காரணமாக வந்து நிற்பீங்க. ஆகவே மிதுன ராசிக்காரங்க இது எல்லாமே கவனமாக கொஞ்சம் யோசிச்சுக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு க ஒரு அட்டகாசமான சில காலநிலையாக தான் இது இருக்குது, சரிங்களா? தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறையக்கூடிய காலமாக தான் இது இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐயா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு சில நல்ல குணங்களும் இருக்கும், ஒரு சில அதாவது எல்லாரும் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லார்களிடம் எல்லா மனிதர்களிடமும் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். அதுதான் மனிதர்கள், இயற்கையான விஷயம் அதுதான். அப்போ மிதுன ராசிக்காரர்களிடம் பார்த்தீங்கன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைவா இருந்தே ஆகணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இருக்கணும்னு நான் சொல்ல, இருந்தே ஆகணும்னு சொல்கிறேன். ஏன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் மிதுன ராசிக்காரர்களை அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். இது குறைவாக உள்ள நபர்கள் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு பின்னாடி தான் நிற்பாங்க, அல்லது ஒருத்தருக்கு பின்னாடி தான் நிற்பாங்க. இதை தான் நான் சொன்னேன், ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது அப்படின்னு. நீங்கள் முன்னாடி நிற்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் முன்னாடி நின்று உங்களுடைய பங்கு அங்கே நிறைய இருக்கணும். அப்படி உங்களுடைய பங்கு நிறைய இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்க நிச்சயமாக லைஃப்பில் வந்து ஒரு பெரிய இடத்துல தான் இருப்பாங்க. அவர்களுக்கான எதிர்காலம் கண்டிப்பாக உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா தாமதம் அப்படின்றது தான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய ஒரு தவறு. என்ன தாமதம் தெரியுங்களா? நேரத்தை வீணடித்தல். நிறைய பேர் இந்த மிதுன ராசிக்காரங்கள்ட்டயே நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களே நிறைய பேர் ஓப்பனாக ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஐயா நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டேன், சரிங்களா? இதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, ஜோசியம் பார்க்க போகிறாங்கன்னு வைங்களேன், மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்க்குறான்னு வைங்க. ஒருவேளை இதே மிதுன ராசிக்காரங்க ஒருவேளை ஜோசியத்தின் மீது ஜோதிடத்தின் மீது ஆர்வம் அதிகமாக கொண்டவங்களாக இருந்தால் மாதத்துக்கு மூணு நாலு இடத்துல போய் பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சில நபர்களும் இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. அப்போ மிதுன ராசிக்காரர்களிடம் ஒரே ஒரு விஷயந்தான், எதுவாக இருந்தாலும் அளவோடு நீங்கள் லைஃப்களை எடுத்துக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே உங்கள் முன்னேற்றத்திற்கு எவ்வளவு தேவை, உங்கள் மகிழ்ச்சிக்கு, உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் உங்கள் லைஃப்பில் எடுத்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு போயிட்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கான முன்னேற்றத்தை நோக்கி போயிடுறதா புத்திசாலித்தனம். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் நண்பர்கள், சொந்த பந்தம்னு அதிகமாக நீங்கள் நம்புறீங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி இருக்காங்களான்னு கேட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். கடந்த காலகட்டம் எல்லாருடைய உண்மையான முகத்தையும் நேரடியாகவே பார்த்துருப்பீங்க. சூழ்நிலை மாறுறப்ப எல்லாரும் எப்படி பேசுகிறாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி நம்மக்கிட்ட சில விஷயங்கள் இருக்கும்போது எப்படி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி நம்மளை வந்து மதிக்காமல் இருக்காங்க, நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருக்காங்கன்னு பல விஷயத்த இப்போ நேரில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? அந்த சூழ்நிலைகள் காரணம் இல்லாமல் உங்களுக்கு வர கிடையாது. ஐயா, நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு நல்ல மனிதன் தொடர்ந்து தடைகளையும் தாமதத்தையும் கஷ்டத்தையும் வேதனையும் பார்க்குறான்னா அந்த மனிதன் உடனே வந்து நல்லவனாக இருந்தால் இப்படி தான்ப்பா கஷ்டப்படணும், கெட்டவன் தான் நல்லா இருக்கிறான் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. இந்த கற்கள் பாறைகள் எப்படி அத்தனை அடிகளையும் வாங்கி கடைசியாக ஒரு நல்ல சிற்பமாக மாறுதோ, அழகான சிற்பமாக மாறுதோ, அதுபோல தான் நல்லவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களும். நீங்கள் எந்த அளவுக்கு அதை தாங்கி நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அழகாக ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிருவீங்க, கண்டிப்பாக அமைச்சிருவீங்க. இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும், அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ ஒரு செயலை செய்தால் அதற்கான பலன் இருக்குது, கரெக்டா? அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் இடையே உள்ள ஒரே ஒரு ஃபார்முலா என்னன்னா, நீங்கள் எதை செய்கிறீர்களோ, எதை நினைக்கிறீர்களோ, எதை விதைக்கிறீர்களோ அதை பல மடங்கு அது உற்பத்தி செய்து பிரபஞ்சம் உங்ககிட்டயே அனுப்பும். இதுதான் இங்கே நடக்கக்கூடிய மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த இடத்துல தாங்க பலரும் கோட்டை விடுறாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த இடத்துல தான் எல்லோரும் கோட்டை விட்டுறாங்க. எப்படின்னா, எங்கே எந்த இடத்துல நம்ம சில முக்கிய விதிகளை விதிக்கணுமோ, முக்கிய மாற்றத்தை கொண்டு வரணுமோ அங்கே அவங்க தவற விட்டுறாங்க. சரிங்களா? மற்ற எல்லா இடங்கள்லையும் அதுக்கான அந்த முயற்சிகளை போட்டு எனக்கு நான் சக்ஸஸ் ஆகலையேன்னு நினைக்கிறாங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, உங்கள் மனதளவில் நீங்கள் எந்த அளவுக்கு, நீங்கள் உடல் அளவை விட மனதளவில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அதுதான் நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்ன்றதை உங்களுக்கு காட்டும்.
மிதுன ராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் வெளியில் ஒரு தோற்றமும் மனசுக்குள்ளே வேற மாதிரியே இருப்பாங்க. நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே சொல்லுங்கள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஒரு காலகட்டம் வெளியில் பார்த்தா சிரித்த முகத்தில் இருப்பாங்க, ஆனால் உள்ளே பார்த்தா அவ்வளோ கவலைகள் உள்ளே கொட்டி கிடக்கும். ஏன் நல்ல ஒரு ஒரு பெரிய கூட்டு குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களை போய் பாருங்கள், ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து அப்படியே தனிமையை தேடக்கூடிய நபராக மாறிடுவாங்க. ஏன்னா இவங்களை புரிஞ்சுக்கிறவங்க மிக மிக குறைவு. புரியாமல் இவங்க பேசுகிறத தவறாக நினச்சிக்கிட்டு பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இவங்களை சுற்றி. ஆகவே மிதுன ராசிக்காரங்க இந்த மனிதர்களையும் நீங்கள் படிக்க கற்றுக்கணும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி மனநிலை கொண்டவர், ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக நடக்கிற விஷயங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்கிறேன், இயற்கை என்ன இங்கே நேச்சுரல் எதுவோ அதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஆமாம் இப்படி தான் நேச்சுரல்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் அடுத்தடுத்த நிலைக்கு அழகாக கொண்டு வரலாம். என்னென்னா லைஃப்க்கான நேச்சுரல் என்னென்னா, இங்கே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் அது இயற்கையாக நடக்கக்கூடியது. என்னென்னா டக்குன்னு உங்களுக்கு ஒருத்தர் எதிராக மாறுறது, உங்கள் நண்பரே உங்களுக்கு துரோகம் பண்ணிடுறது, உங்களுக்கு வந்து சில பேர் மேலே நம்பிக்கை பயங்கரமாக வச்சுருப்பீங்க, அவங்களே நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது மனசுக்குள்ளே நினைப்பாங்க. அதே போல் நீங்கள் நல்லா வரணும்னு சொல்லுவாங்க, ஆனால் உங்களுடைய முயற்சிகளுக்கு தடைகளாக அவங்களே நிற்பாங்க. இது போன்ற பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே இயற்கையாக நடக்கக்கூடியது. இயற்கைனா அதுவாக நடக்குதுன்னு சொல்ல, மனிதர்கள் பெரும்பாலும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் அப்படி இருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல கிடையாது, சரிங்களா? ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல நல்ல எண்ணத்தை கொண்டவர்கள் இருந்தாலும் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நெகட்டிவாக இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்கள மாற்றணும், திருத்தணும், அவங்களுக்கு சில விஷயத்த சொல்லி புரிய வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அது நடக்காது. நேரத்தையும் காலத்தையும் தான் நம்ம வீணடிச்சுட்டு இருக்கணும், சரிங்களா? ஆனால் இதே இது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். இது இவங்க இப்படி தான், இது இந்த சில சில பேர்த்த மாற்ற முடியாது, திருத்த முடியாது. நமக்கான முன்னேற்றத்தை நோக்கி நம்ம போகணும், நமக்கான நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை யார் உங்களை வந்து பின்னாடி பேசினாலும் சரி, உங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வீக் ஆக மாட்டீங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் எக்காரணத்தை கொண்டு வீக் ஆயிடவே கூடாது. நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கான அஸ்திவாரம் என்னன்னு நினைக்கிறீங்க? நீங்களும் உங்கள் மனசும் தான். அது எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுதோ, அது எந்த அளவுக்கு வீக் ஆகுதோ, அந்த அளவுக்கு எதிர்காலத்தில் வர வேண்டிய பல நல்லதை நீங்கள் கையில் பிடிக்க தவறி விடுவீர்கள். அதனால் இதை எல்லாமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ராசியின் குரு இருப்பதா, குருவோட அதாவது ராசியும் குருவின் இருப்பதால் ராசிநாதன் புதனும் குருவின் பார்வையில் இருப்பதால் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இது இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து மனசில் குழப்பம் அடையாத அளவுக்கு எந்த விஷயமும் இல்லை. மாதத்தின் தொடக்கத்திலேயே புதன் பகவான் உச்சத்திலிருந்து மாறி ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு. குருவின் பார்வையிலும் இருக்கார். எதிரி கூட நண்பனாக மாறக்கூடிய ஒரு காலம். உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள், பொறாமைப்படுபவர்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெற வேண்டிய நேரம். புதன் ஐந்தாம் இடத்திற்கு மாறி அதிர்ஷ்ட பாவத்துக்கு மாறும். அதாவது இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு காலமாக இது இருக்குது. எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் ஆழ்மனதில் அதிகமாக உண்டாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு தேவையான விஷயங்களுக்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அத்தியாவசியமாக என்ன தேவை, இவ்வளோ நாள் நம்ம எதை கவனிக்க மறந்துட்டோம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இப்போ யோசிக்க ஆரம்பிப்பீங்க. மன அழுத்தம் படிப்படியாக நீங்கும். ஏன் மன அழுத்தம் நீங்கன்னு சொல்கிறேன்னா, இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வச்ச பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இனி இந்த பதிவை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனதில் உள்ள பல பாரங்களை நீங்கள் இறக்கி வச்சுட்டு வாழ்க்கைன்னா இதுதான், இனி நம் வாழ்க்கையின் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சிக்க நம்ம போராடணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஆழ் மனசில் கண்டிப்பாக விழுந்துடும். அதுவே உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போயிடும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுடைய ஜாதகம் நிறைய பார்க்கும்போது சொல்கிறது என்னன்னா, அந்த ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட கட்டம் வரைக்குமே அவங்க போராடி தான் அவங்க அடுத்தடுத்த நிலைமைக்கு வர வேண்டியது இருக்குது. அவங்க சிறு வயது காலமாகட்டும், படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதாகட்டும், வேலைக்காக கஷ்டப்படுறதாகட்டும், வர்ற சம்பளமாகட்டும், நாளைக்கு தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, திருமணமாகி என் கணவன் மனைவிக்குள்ள திருமணமாகி சில கருத்து வேறுபாடுகள் உள்ள நபர்களும் இருக்காங்க. சரிங்களா? அப்போ இது எல்லாமே கவனிக்க வேண்டிய ஒரு காலமாக தான் இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வழிபாடு இது ஆ சனி பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். தினந்தோறும் காலையில் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. இங்கே உங்களை மீறி எதுவும் நடக்காது, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதுவே முளைக்கும். அதை தான் நாம் நாளை அறுவடை செய்ய போகிறோம். ஆகவே நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.